Hi all, welcome to S K Innovations. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே ஒரு ஸ்பூன் பருப்பு வச்சு சுவையான இட்லி சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு ஒரு கடாயில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, பத்து பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்றா சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இதில் காரத்துக்கு பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். மிளகாய்த்தூள், சாம்பார் பொடியெலாம் எதுவும் சேர்க்க மாட்டோம். அதனால் பச்சை மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி வந்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதுவுமே தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கொஞ்சமாக கடுகு. இந்த சாம்பாருக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கக்கூடிய பொருள் என்னென்னா சோம்பும் பூண்டும் தான். ஒரு டீஸ்பூன் சோம்பு, பத்து பல் பூண்டு வந்து இடித்து சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த அரிசி பருப்பு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தண்ணியை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது வந்து பேஸ்ட்டு பதத்துக்கு அரைக்காமல் நல்லா தண்ணியாக லிக்விடாக வந்து நீங்கள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காது, கட்டியும் ஆகாது. இப்போ அடுத்து அது நல்லா கலந்துட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் பேஸ்ட்டை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அரிசி பருப்பு வந்து சேர்த்து ஒரு இருபது செகண்டுக்கு நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் அதோட பச்சை வாடை போகும். அடுத்து இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து இதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த வெங்காயம் தக்காளி அளவுக்கு. இப்போ இதை நல்லா கலந்துட்டு கொதிக்க வச்சுக்கலாம். கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க வச்சுட்ட பிறகு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் கொதிக்க வைங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதோட கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடான இட்லி தோசைக்கெலாம் இந்த சாம்பார் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக நம்ம டிஃபனுக்கெலாம் செய்யக்கூடிய சாம்பாரை விடவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு இல்லைனா தான் இது செய்யணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதோட அடிக்கடி செய்வீங்க, நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.